காசுக்காக நான் எழுதுவதில்லை கவிதை. காசுக்காக நான் எழுதுவதில்லை கவிதை. நான் இயேசுவுக்காக பொதி சுமக்கும் ஒரு கழுதை. காசுக்காக நான் எழுதுவதில்லை கவிதை. நான் இயேசுவுக்காக பொதி சுமக்கும் ஒரு கழுதை. காசு எனக்கு தேவையும் அல்ல, காசு எனக்கு தேவையும் அல்ல, காசுக்காக செய்யும் செயல் சேவையும் அல்ல. காசு எனக்கு தேவையும் அல்ல, காசுக்காக செய்யும் செயல் சேவையும் அல்ல. என் கவிதை என் மன சுரங்கத்திலிருந்துதான் இந்த அரங்கத்திற்கு வருகிறது. என் கவிதை என் மன சுரங்கத்திலிருந்துதான் இந்த அரங்கத்திற்கு வருகிறது. சில வேளைகளில் என் கவிதையும் எனக்கு மன ஆறுதலை தருகிறது. விதிவசத்தால் என் கவிதை புத்தகமாக சந்தைக்கு வரவில்லை. விதிவசத்தால் என் கவிதை புத்தகமாக சந்தைக்கு வரவில்லை. ஆனாலும் என் கவிதை எனக்கு நிந்தையை வாங்கி தரவும் இல்லை. என் கவிதையில் என் மன குமுறலை கொட்டுகிறேன். என் கவிதையில் என் மன குமுறலை கொட்டுகிறேன். திரைமறைவில் நின்று என்னையும் நான் திட்டுகிறேன். என் கவிதையில் என் மன குமுறலை கொட்டுகிறேன். திரைமறைவில் நின்று என்னையும் நான் திட்டுகிறேன். என் கவிதைக்கு முதல் முதலில் ஞாயிறு வாசகம்தான் ஆசியை வழங்கியது. என் கவிதைக்கு முதன் முதலில் ஞாயிறு வாசகம்தான் ஆசியை வழங்கியது. என் இரண்டாவது கவிதை என் பேத்தி ஏஞ்சலை கிண்டலடித்து தொடங்கியது. என் கவிதைக்கு முதன் முதலில் ஞாயிறு வாசகம்தான் ஆசியை வழங்கியது. என் இரண்டாவது கவிதை என் பேத்தி ஏஞ்சலை கிண்டலடித்து தொடங்கியது. எனக்கு பிடித்த என் பேத்தி ஏஞ்சல் அப்போது ஏழாவது படித்தாள். எனக்கு பிடித்த என் ஏஞ்சல் அப்போது ஏழாவது படித்தாள். அவள் இச்சமூகத்தில் தானும் பெரிய ஆளாக வேண்டுமென்று துடியாய் துடித்தாள். என் மூன்றாவது கவிதை அருள் தந்தை ஒய்சஸ் போஸ்கோவின் ஆசியை பெற்றது. என் மூன்றாவது கவிதை அருள் தந்தை ஒய்யப் போஸ்கோவின் ஆசியை பெற்றது. அக்கவிதை வரிகளெல்லாம் அவரிடம் நான் கற்றது. என்னை கவிதை எழுத ஊக்குவித்தவர் தந்தை அவர்கள்தான். என்னை கவிதை எழுத ஊக்குவித்தவர் தந்தை அவர்கள்தான். அவருக்கு நான் இன்னும் நன்றி சொல்லாமல் இருப்பது என் தவறுதான்.
என்னை கவிதை எழுத ஊக்குவித்தவர் தந்தை அவர்கள்தான். அவருக்கு நான் இன்னும் நன்றி சொல்லாமல் இருப்பது என் தவறுதான். நான் அப்போது எழுதிய கவிதைகளை நம் தந்தை அவர்களைத் தவிர வேறு யாராக இருந்தாலும் எள்ளி நகையாடி சிரிப்பார்கள். நான் அப்போது எழுதிய கவிதைகளை நம் தந்தை அவர்களைத் தவிர வேறு யாராக இருந்தாலும் எள்ளி நகையாடி சிரிப்பார்கள். எனக்கு கவிதை எழுதும் ஆசையையும் முளையிலே கிள்ளி எறிவார்கள். எல்லோரையும் ஊக்குவிப்பது அந்த நல்லவரின் குணம். எல்லோரையும் ஊக்குவிப்பது அந்த நல்லவரின் குணம். உலகில் எல்லோருக்கும் இல்லையே அந்த நல்லவரைப் போல மனம். எல்லோரையும் ஊக்குவிப்பது அந்த நல்லவரின் குணம். உலகில் எல்லோருக்கும் இல்லையே அந்த நல்லவரைப் போல மனம். இறை மக்களை ஊக்கப்படுத்தாவிட்டால் தந்தை அவர்களுக்கு தூக்கம் வராது. இறை மக்களை ஊக்கப்படுத்தாவிட்டால் தந்தை அவர்களுக்கு தூக்கம் வராது. ஊக்கப்படுத்தாத இடத்தில் எந்த ஆக்கமும் இராது. இறை மக்களை ஊக்கப்படுத்தாவிட்டால் தந்தை அவர்களுக்கு தூக்கம் வராது. ஊக்கப்படுத்தாத இடத்தில் எந்த ஆக்கமும் இராது. போதுமான அளவு இயேசு தந்திருக்கிறார் எனக்கு காசை. போதுமான அளவு இயேசு தந்திருக்கிறார் எனக்கு காசை. அதனால் இயேசுவின் புகழ்பாடத்தான் என் கவிதைக்கும் ஆசை. போதுமான அளவு இயேசு தந்திருக்கிறார் எனக்கு காசை. அதனால் இயேசுவின் புகழ் பாடத்தான் என் கவிதைக்கும் ஆசை.